இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: நயீன் ஊர் கைம்பெண் மகன் உயிர் பெறுதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 11 முதல் 17 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கேட்காமலேயே உதவி செய்வது இயேசுவின் தனிப்பட்ட பண்பு. பல வல்ல செயல்கள் இயேசுவே தானாக சென்று நிகழ்த்தினார். அந்த வரிசையில் ஒரு கைம்பெண்ணின் இறந்த மகனை உயிரோடு எழுப்புகிறார். நயின் ஊரை சேர்ந்த கைம்பெண்ணின் இறந்த மகனை உயிர் பெற்றெழச் செய்யும் வல்ல செயல் லூக்கா நற்செய்தியில் மட்டுமே இடம்பெறும் இரண்டாவது வல்ல செயலாகும். நயின் என்ற எபிரேய சொல்லுக்கு பசுமையான அல்லது அழகான என்பது பொருள். கணவனையும் தன் ஒரே மகனையும் இழந்து வாடும் நயினூர் கைம்பெண்ணின் வாழ்வை பசுமையானதாக, அழகானதாக இயேசு மாற்றுகிறார். கடவுளின் பார்வையில் தூய்மையானதும் மாசற்றதுமான சமய வாழ்வு எதெனில், துன்புறும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் கவனித்தலுமே ஆகும் என்பதை இயேசு தம் செயல்களால் உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, லூக்கா நற்செய்தியில் இயேசு நலமளிக்கும் மற்றும் உயிரளிக்கும் வல்ல செயல்கள் 17 பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவற்றுள் 11 வல்ல செயல்களில் நோயுற்றோர் அல்லது அவர் சார்பாக வேறொருவர் விண்ணப்பிக்கும் போது இயேசு நலமளிக்கிறார். மீதமுள்ள 6 வல்ல செயல்கள் அவரது விண்ணப்பமும் இல்லாமலும் இயேசு தானாக முன்வந்து ஆற்றிய வல்ல செயல்களாகும். அந்த வரிசையில் நயின் ஊர் கைம்பெண்ணுக்கும் எவரது விண்ணப்பமுமின்றி வல்ல செயல் ஆற்றுகிறார். மேலும் இந்த வல்ல செயலில் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்றாக இருப்பது இயேசு அக்கைம்பெண் மீது காட்டிய பரிவு.
சூழ்ந்து நின்றவர்களும் நலம் பெற்றனர். இயேசுவின் அனைத்து வல்ல செயல்களுமே தனி நபரை மட்டும் சார்ந்ததல்ல, மாறாக அது ஒட்டுமொத்த சமூகத்தையும் சார்ந்தது என்பதை பலமுறை குறிப்பிடப்படுகிறது. ஒருவரை மட்டும் நலம் பெற செய்வது இயேசு நோக்கமாக இருந்திருக்க முடியாது. சமுதாயம் முழுவதும் நலம் பெற வேண்டும் என்பதுதான் இயேசு விருப்பமாக இருந்திருக்க முடியும். நயீன் ஊர் கைம்பெண்ணின் ஒரே மகன் இறந்து அவரை தூக்கி கொண்டு வந்தபோது அந்த தாயின் மீது இயேசு பரிவு கொண்டு அழாதீர் என்றார். இயேசு கைம்பெண்கள் மீது கொண்ட அக்கறையை இந்நிகழ்வு நமக்கு நினைவூட்டுகின்றது. எருசலேம் ஆலயத்தில் அவர் ஏழை கைம்பெண்ணின் காணிக்கையை பெரிதும் புகழ்ந்தார். கைம்பெண்ணின் வேண்டுதலை கேட்டு நீதி வழங்கிய நடுவர் பற்றிய உவமை வழி கைம்பெண் மீது அக்கறை வேண்டும் என அறிவுறுத்துகிறார். இன்றைய சூழ்நிலையிலும் கைம்பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையிலேயே உள்ளன என்பது உண்மை. இவர்கள் சமூகத்தினாலோ குடும்ப உறுப்பினர்களாலோ ஒரு மனித ஆளாகவே மதிக்கப்படாமல் மனித மாண்பு மறுக்கப்படும் நிலைமை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. கைம்பெண்கள் மீது நாம் காட்டுகின்ற கரிசனை, உடனிருப்பு, அன்பு என்ன? அவர்களின் துயரம், தனிமை, மதிப்பின்மை போன்றவை களையவும் அவர்கள் நலனில் தனிப்பட்ட அக்கறை செலுத்தவும் துணிந்து செயல்படுவோம். கைம்பெண்களுக்கு உரிய மதிப்பை வழங்கி அவர்களை பேணி காக்கும் மனதை இறைவன் நமக்கு தர வேண்டுமென மன்றாடுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறர் தேவையை உணர்ந்து நான் பணி செய்கின்றேனா? பரி உள்ளத்துடன் பணி செய்கின்றேனா? கைவிடப்பட்ட ஏழைகள், கைவிடப்பட்டோருக்கு தனி கவனம் செலுத்தி பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, பிறர் தேவையை நான் உணர்ந்து பணி செய்யவும், பரி உள்ளத்துடன் பணி செய்யவும், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஏழைகள், கைம்பெண்கள் இவர்கள் மத்தியில் தனி கரிசனை செலுத்தி பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.